வண்டிக்குள்ள என்னன்னா என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாக்குறீங்களா? வண்டி வந்து இப்ப கெராஜ்ல இருக்கு. என்ன ஆச்சு அப்படின்னா, ஆபீஸ் போயிட்டு வர வழி இல்ல, ஒரே சவுண்டு திடீர்னு ஏசில கொட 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 கொடன்னு சவுண்டு. என்னடா சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு நேரா நான் வந்து கெராஜ் கொண்டு வந்துட்டேன். கெராஜுக்கு கொண்டு வந்தா அங்க உள்ள பார்த்துட்டு ப்ளோவர்ல திங்ஸ் எல்லாம் அடைச்சிருக்குதுங்க அப்படின்னு. நான் கூட ஏதோ இலதல தான் அடைச்சிருக்கும்னு நினைச்சா இந்த எலிப்பைய எங்க இருந்தோ உள்ள பூந்து இந்த துணியை வந்து சைட்ல டோர் கிட்ட வச்சிருந்தேன். அதை எடுத்து கொண்டு போய் நல்லா ப்ளோவர் ஃபேன் கிட்ட வந்து சொருகி வச்சிருந்திருக்காங்க. இனி இதுக்கு எவ்வளவு செலவாகும்னு தெரியல. ஓபன் பண்ணி நெட்டு போடணும். அதை தான் இங்க ஓபன் பண்ணி போனட்ல காட்டுறேன் பாருங்க. ஃபுல்லா வந்து எலி புளிக்க புழுக்கங்க ஃபுல்லா. இங்க பாருங்க, ஃபுல்லா ஆக்கி விட்டான். இனி வந்து இந்த வண்டிக்கு வந்து மற்ற வண்டிக்கெல்லாம் இங்க முன்னாடி இதை மட்டும் ஓபன் பண்ணி நம்ம நெட் அடிக்கலாம். பட் நம்ம வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா டேஷ்போர்டே ஓபன் பண்ணோம். ஓபன் பண்ணி தான் நெட் அடிக்கிறோம். அது கண்டிப்பா ஒரு ஒன்று ரெண்டு நாள் ஆகும் நாங்க. ஸோ வண்டியை வந்து கெராஜ்ல கொண்டு வந்து இப்போ முடியாதுன்னு இருக்காங்க. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வந்து கூப்பிட்டு தான் இதை ரெடி பண்ணணும். இது ரெடி பண்ற வரைக்கும் எனக்கு மைண்டு வந்து கடுப்பாவே இருக்கும். ஏன்னா எலி வரக்கூடாது அப்படின்றதுக்காக ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பார்க்கிங் பண்ற இடம்லாம் பார்த்து பார்த்து பண்ணேன் நான். பட் இருந்தாலும் எங்க இருந்தோ வந்துட்டான், ஒன்றும் பண்ண முடியாது. இனி சுந்தரா டிராவல்ஸ்ல வர வடிவேலு மாதிரி தலையை பிச்சுக்கிட்டு சுத்த போறேன் நான். மண்டே டியூஸ்டே கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொன்னேன் நான். எவ்வளோ எஸ்டிமேட் ஆகும்னு சொல்லுங்கன்னு. அது ஃபுல் டேஷ்போர்ட் ரிமூவ் பண்ணி உங்களுக்கு எல்லாம் திருப்பி ஏசி ஈசி எல்லாம் திருப்பி மாட்டுறப்போ ஒரு ஆறாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபா ஆகும்னாங்க. இத்தனைக்கும் நான் ஷோரூம் போகலை, நமக்கு தெரிஞ்ச நான் கராஜுக்கு தான் வந்தேன். அதனால இனி வந்து வலையடிக்கிற பிளான் இப்போதைக்கு கிடையாது. ஏன்னா ஒரு முந்நூறு ரூபாய்க்கு வலையடிக்கிறதுக்கு நான் ஆறாயிரம் ரூபாய் செலவு பண்றதுக்கு நம்மளால முடியாது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது பெஸ்ட் ரேட் ரிப்பலண்ட்டோ இல்லை இந்த ரேட்டை வந்து நம்ம வண்டிக்குள்ள விடாம இருக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தால் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாய்.